தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி பதினேழு மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி வளர்பிறை பிரதமை திதி இரவு இரண்டு மணி முப்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் மோகேந்திரம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை ஒரு வினாளிகை. கரணம் கிம்ஸ்துக்கினம் பதினெட்டு நாளிகை ஐம்பத்து ஒரு வினாளிகை. பவம் ஐம்பத்து ஒரு நாளிகை இருபத்து ஐந்து வினாளிகை. அகஸ் இருபத்து ஒன்பது நாளிகை நாற்பத்து மூன்று வினாளிகை. தியாஜியம் நாற்பத்தி ஏழு நாளிகை நாற்பத்து நான்கு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை பிரதமை திதி. யோகினி கிழக்கு வடக்கு. நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு இரண்டு நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள். இன்றைய தினம் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு. அத்துடன் நவராத்திரி தினம் இன்று துவங்குவதால் அம்மன் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் தனலாபம், சத்ரு ஜெயம். ரிஷபம் மனக்குழப்பம், சிறு பிரச்சனைகள், நிதானம் தேவை. மிதுனம் நீண்ட பயணங்கள் உண்டு. வெளி நாட்டிலிருந்து நற்செய்திகள் கிடைக்கும் வாய்ப்பு. கடகம் லாபம், பணப்புழக்கம், நினைத்தது நடக்கும். சிம்மம் பொருள் இழப்புக்கான வாய்ப்பு உண்டு. தனலாபம் கூடும், துணிச்சல். கன்னி தனலாபம், சுகம், வெற்றி. துலாம் கஷ்டநிலை, பணப்புழக்கம், தடுமாற்றம். விருச்சிகம் பண லாபம், செல்வாக்கு, திருமண அனுகூலம். தனுசு உடல் நலக்குறைவு, சத்துருக்களால் தொல்லை உண்டு. மகரம் புத்திர லாபம், தனயோகம், பெண்களால் அனுகூலம். கும்பம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம் வேலையில் சங்கடம், மனநிலை உற்சாக குறைவு இருக்கும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.